இன்னும் சாமி பாத்திரம்லாம் விளக்கலையா? வாங்க, இந்த மாதிரி பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நான் என்னென்ன யூஸ் பண்ணி சாமி பாத்திரம்லாம் வாஷ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மழை வந்தது. அதனால் சரி மழை தண்ணியில் வந்துட்டு சாமி பாத்திரம் கழுவுனா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மழை வந்தனால நான் மேலே கொண்டு போயிட்டு பாத்திரம் வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து போய் நான் பார்த்தேன், பாத்திரம் வந்துட்டு எவ்வளோ நம்பியிருக்கு அப்படின்னு. மழை ஹெவியாக பேஞ்சது. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி, மழை தண்ணி ஃபுல்லாகவே நம்பிருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் இன்னொரு பாத்திரம் வச்சுட்டு, இந்த தண்ணி பத்தாது, இன்னொரு பாத்திரம் வச்சுட்டு நான் இப்போ எவ்வளோ வந்திருக்கோ அதை மட்டும் நான் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருந்தது. நீங்கள் ஒரு நாளைக்கு மழை தண்ணியில் வந்துட்டு சாமி பாத்திரம் கழுவி பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நான் ரெகுலராக எப்பயுமே இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி புதுசாக நார், தேங்காய் நார் எடுத்துப்பேன். ஏன்னா எல்லாமே வந்துட்டு சாமி பாத்திரம் விளக்குறோம் இல்லைங்களா, அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு இந்த பீதாம்பரி பவுடர் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதில் அரை எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சு விட்டுருவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை வச்சு மிக்ஸ் பண்ணி பாத்திரத்தெலாம் கழுவிடுவேன். அதுக்கப்புறமா தான் புளி யூஸ் பண்ணி கழுவுவேன். ஸோ இப்போ ஃபுல்லாகவே வந்துட்டு பீத்தாம்பரி பவுடரும் ப்ளஸ் எலுமிச்சம்பழம் வச்சுட்டு நான் தேங்காய் நாரில் தான் எப்பயுமே புதுசாக தேங்காய் நார் தான் எடுத்து கழுவுவேன். சிங்க் எல்லாமே ஃபுல்லாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ சாமி பாத்திரம் எல்லாமே ஃபுல்லாக கழுவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் பீதாம்பரி பவுட்ரு மட்டுமே வச்சு ஃபுல்லாகவே வந்துட்டு வாஷ் பண்ணிட்டேன் சாமி பாத்திரம் எல்லாமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புளியும் எலுமிச்சம்பழமும் வச்சுட்டு மறுபடியும் இது ஃபுல்லாகவே வந்துட்டு நான் கழுவிட்டு அதுக்கப்புறம் புளி எலுமிச்சம்பழம் வச்சு அதை மறுபடியும் கழுவ போகிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இது கழுவிட்டேன். இப்போ இது மேலே வந்து பார்த்திங்கன்னா புளியும் எலுமிச்சம்பழமும் வச்சு ஃபுல்லாக கழுவ போகிறேன். ஏன்னா நம்ம பீதாம்பரி பவுடரில் நம்ம கழுவுனாலுமே அது வந்துட்டு கொஞ்சம் கலர் வந்துட்டு வேறு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு அது கொஞ்சம் அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழமும் புளியும் வச்சுட்டு ஃபுல்லாகவே இன்னொரு வாட்டி ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வாஷ் பண்ணிவிடுவேன். முதல் எப்படி வந்துட்டு ஃபுல்லாகவே தேய்ச்சி வாஷ் பண்ணணுமோ அதே மாதிரி புளி எலுமிச்சம்பழத்துலேயுமே அதே மாதிரி ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வாஷ் பண்ணிட்டேன். நல்லா உங்களுக்கு முதலுக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி அவ்வளோதான் எல்லாமே வச்சு ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. முதலுக்கும் இப்போயும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவ்வளோதாங்க, இதை காய வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருவேன். ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமை வந்துட்டு பாத்திரம்லாம் சாமி பாத்திரம் கழுவ மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இது ஆக்சுவலாக நான் நேற்று எடுத்த வீடியோ. ஸோ இன்றைக்கி தான் அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching.